ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் வந்துட்டு நம்ம பாக்கியா இருக்காங்களே, அதாவது எழில்கிட்ட இந்த ஒர்க்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க, செழியன்ட்டு இந்த ஒர்க்கெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளோ ஒர்க்கையும் எப்படி ஒண்டினா செய்கிறான்னு சொல்லிட்டு அடடேன்னு ஆச்சரியக்குறி போட்டு பார்த்துட்ருக்காரு நம்ம கோபி. ஏன்டா இன்னைக்கு தான் புதுசாக பார்க்குறியாப்பு, இது பொண்ணு, இது பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணும் போல இவங்களுக்கு. சரி விடுங்க, இதெல்லாம் பார்த்து மெய் மறந்து அப்படியே ரொமான்ஸுக்கு போயிட்டாரு. டேய் ரொமான்டிக் மோடு போகாதடா, அம்மா இங்கே இருக்கேன்டான்னு தலையை தட்டி உட்கார வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆரம்பத்துலேயே நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இவங்க ஏன் டைவர்ஸ் வாங்க போகிறாங்க, இன்னொரு லைஃப்பை தேட போகிறாங்க, இது புரியல இந்த அம்மாவுக்கு. அதாவது இவங்களே பெரியவங்க முதல்ல தப்பு செஞ்சால் தட்டி கேளுங்க, தட்டி கேட்காம இருக்கவங்க தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை பெருசாக போகுது. தேவையில்லாத நேரத்திலலாம் மூக்க நுழைப்பீங்க வேக வேகமாக வந்து, தேவை இருக்கிற நேரத்தில் ஏன் மூக்க நுழைக்க மாட்டேங்கிறீங்கன்றது தெரியவே இல்லைங்க. இது எல்லா லைஃப்லேயும் நடக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. சரி பரவாயில்ல விடுங்க, என்ன பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வருக வருக வரவேற்கிறோம் ஈஸ்வரி இல்லத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு விளம்பரத்தையே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சேர்ந்து அதாவது இனியா லட்டு இருக்கே லவ் பண்ணுதுங்க, அதனால லவ் பண்ணுற பையனை வர வச்சிட்டாங்க. கடைசியில் பொசுக்குன்னு பார்த்தா நம்ம செல்வியோட பையங்க, அதாவது பாக்யாவும் செல்வியும் சம்மந்தியாக போகிறாங்க. அதோட சீனை முடிக்க போகிறாங்க. கதை கருத்து களம் எல்லாம் இந்த சின்ன ஜெர்ஸோடு முடியுது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரிப்பா என்னைக்கு தான் முடிக்கிறாங்கன்னு பார்ப்போம், எப்படியும் இந்த மந்த் எண்டுக்குள்ளே முடிச்சிருவாங்க போல, அதுக்கோசரம் தான் இப்படி கொண்டு போகிறாங்கன்னு நல்லா தெரியுது. கோபி திருந்தியாச்சு. அதை விட பெரிய விஷயம் என்னன்னா ஈஸ்வரி பாட்டியே திருந்தியாச்சு, இதை விட வேற என்ன வேணும். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் ஃபுல்லாக தொடரணும் முற்றும்னு சொல்லிட்டு கதையை முடிக்க போகிறாங்க. அதனால தான் இனியாவோட கல்யாணத்தோட முடிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டாங்க போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.